இப்போ கடலைப்பருப்பை வந்து கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அது கூட வந்து நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாயும் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு இஞ்சி, நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வடித்து வச்சுருக்கிற கடலைப்பருப்பையும் போட்டு கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு, இந்த உருண்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த தேவையான அளவு உப்பு போட்டு மிக்சியில் கொர கொரப்பாக நம்ம வடைக்கு மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிற ஒரு க கொஞ்சமாக எடுத்து அதை வந்து கலந்து நம்ம ஊற்றிக்கலாம். அப்போ வந்து குழம்பு ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் தேங்காய் துருவல் எடுத்துருக்கிறேன். ஒரு அஞ்சு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் போட்டுடலாம். கொஞ்சமாக மல்லி இலையும் போட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கையிலேயே நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா உருண்டை பண்ணி ஸ்டீமரில் நான் வேக வைக்க போகிறேன். ஆவியில் தான் வேக வைக்க போகிறேன். ஒரு ப கடாயில் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி தட்டில் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கீழே எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு நம்ம உருண்டை எடுத்து வச்சுட்டு அது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெந்துடும். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம் எல்லாம் ஒரு கால் ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். வெந்தயம் போட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு பதினஞ்சு போல் சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். நல்லா பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை போட்டிருக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூளை இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு போல் பூண்டு சின்ன சின்னதாக நீட் நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளியை வந்து நம்ம நல்லா பெரிய தக்காளியை ஒரு தக்காளியை மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்போ மசாலாலாம் போட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. உருண்டையே நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ மசாலா போட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வீட்டில் வாங்கி மஞ்சள் வாங்கி காய வச்சு கழுவி காய வச்சு அரைச்சதுனால கொஞ்சம் அதிகமாக போடணும். இதே நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா கம்மியாக போட்டாலே போதும், கலர் கொடுத்துரும். இப்போ இது கூட மசாலா ஒரு நிமிஷம் வதங்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். நான் மஞ்சள் வந்து வீட்டில் வாங்கி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் கலர் கொடுக்கும். நீங்கள் கடையில் வாங்கி பாருங்கள், கால் ஸ்பூன் போட்டாவே அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வாங்கி அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு லெமன் சைஸ் அளவு, சின்ன லெமன் சைஸ் அளவு புளி, புளிப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ புளிப்பு காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது கூட நம்ம அந்த ஏற்கனவே கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த மிக்சியில் அரைச்ச பருப்பு, அதை வந்து திக்னஸுக்காக இப்போ தண்ணி ஊற்றி கலந்து அதையும் ஊற்றிக்கலாம். இந்த கடலை பருப்பு கொஞ்சம் அரைச்சதில் எடுத்து வச்சதையும் கலந்து இதில் ஊற்றிட்டிங்கன்னா குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல ஊற்றி நல்லா மூடி வச்சு கொதிக்க விடலாம். நல்லா மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதிக்க விடணும். ஒரு பத்து நிமிஷமெல்லாம் கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாடை போய் சைட்லலாம் எண்ணெய் தெளிஞ்சு வந்துருக்கு. இப்போ தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு, இந்த அளவுக்கு ஒரு கை விரல் அளவு சின்ன துண்டு தேங்காயை ஆட்டி பால் எடுத்துட்டு அந்த பால் தான் தேங்காய் பால் தான் ஊற்றிருக்கிறேன். ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்ததுக்குமே நம்ம இப்போ வேக வச்சுருக்கிற உருண்டையை போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஆவியில் வேக வச்சுருக்கேன். நீங்கள் ஆவியில் வேக வைக்காமையே இதே மாதிரி பொடி பண்ணி இதிலேயே நீங்கள் கூட போட்டு சிம்மில் வச்சு அப்படியே வேக விட்டுக்கலாம். நான் வந்து எப்போவுமே இப்படி வேக வச்சு தான் போடுவேன். அந்த மாதிரி ஒரு நேரம் செஞ்சு அதையும் வீடியோ போடுறேன் பாருங்கள். அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்படி அப்படியே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. அடுப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி இலையும் தூவி இறக்கிருங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் காலையிலே வச்சுட்டேன். வச்சுட்டு இட்லிக்கு வச்சுட்டு மத்தியானத்துக்கு சாதத்துக்கு நைட்டுக்கு கோதுமை தோசைக்கும் நான் வச்சுக்குவேன். இப்படி ஒரு நேரம் வச்சுட்டு மூணு நேரம் நான் எப்போவுமே வச்சுக்குவேன். மூணு நேரம் இருந்தால் நாளைக்கு காலையிலையும் கூட நல்லா சுண்டை வச்சு பழைய சாதத்துக்கு தொட்டுக்கிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.